புதிய தொழில்நுட்பங்கள் கொண்ட அந்நியர்களாகவே Tamil மண்ணில் மறுநுழைவு செய்தனர். இதனால் Tamil மண்ணில் தொன்மை தமிழர்கள், திராவிட தமிழர்கள், ஆரிய தமிழர்கள் என்கிற மூவகை தமிழர்களின் இருப்பு நிலை ஏற்பட்டு வரலாற்று கால தமிழர் இம்முவகை தமிழர்களின் கூட்டாக தமிழர் என்ற இனத்துவ பெயருடன் இனங்காண பெற்றான் என்பது இன்றைய ஆய்வாளர்களின் பலரின் கருத்தாக உள்ளது. லெமூரியா கண்டத்தின் மறுவாசிப்பு மூலமே தமிழரின் தொன்மையையும் தாண்மையையும் கண்டறிய இயலும். அப்பொழுதுதான் Tamil பெண்ணின் தொன்மையும் தாண்மையும் தெளிவாகும். அதுவரை பேராசிரியர் காவண்ணா சிவத்தம்பி அவர்களின் ஒரு நாட்டினது அல்லது கூட்டத்தினரது வரலாற்றை அந்நாட்டினது அன்றேல் அம்மக்கள் கூட்டத்தினரது இலக்கிய உற்பத்தி, விநியோகம், நுகர்வு கொண்டு அறிந்து கொள்ளும் முயற்சி இலக்கிய வரலாறு என்ற கூற்றுக்கு அமைய தமிழர்களின் இலக்கிய வரலாற்றின் வழியாகவே தமிழரின் தொன்மை வரலாற்றை காண வேண்டிய நிலை உள்ளது. வரலாற்று பிறப்பு காலத்தில் தமிழகத்தில் பெண்களின் பங்களிப்பு என்ன? தமிழரின் கருத்தியலில் வரலாற்று பிறப்பு காலத்தில் தமிழகம் பெண்களால் ஆளப்பட்டது என்கிற எண்ணம் பலமாக உள்ளது. பாண்டிய நாடு, அதாவது பாண்டிய நாடு என்று அழைக்கப்பட்ட நாடு பெண்களால் ஆளப்பட்டது எனவும், குமரிக்கண்டம் குமரி நாடு என்ற பெயர் பெண் ஆண்டதால் வந்ததென்றும் ந சி கந்தையா பிள்ளை Tamil இந்தியா என்னும் நூலில் குறிப்பிட்டுள்ளார். இதனை கிறிஸ்துவுக்கு முன் முன்னூற்றி இரண்டில் மௌரிய அரசவைக்கு வருகை தந்த கிரேக்க தூதரான மகஸ்தனிஸ் தென்னிந்தியா குறித்து எழுதிய நாட்குறிப்புகளில் குறித்துள்ளார் என கே ஏ நீலகண்ட சாஸ்திரியார் தனது தென்னிந்தியா பற்றிய வெளிநாட்டவர்களின் குறிப்புகளில் விளக்கியுள்ளமை மேலும் வலுப்படுத்துகிறது. ந சி கந்தையா பிள்ளை தமிழகம் என்னும் தனது மற்றொரு நூலில் மனு என்னும் தமிழன், அவனுக்கு இளை என்ற பெண்மகவும் இயமன் என்ற ஆண்மகவும் இருந்தனர் எனவும், மனு இறக்கும் பொழுது தமிழகத்தின் வடபகுதியை இளையிடமும் தென்பகுதியை யமனிடமும் கொடுத்தான் எனவும் குறிப்பிடுகின்றார். மேலும் நாவலந்தீவாக விளங்கிய யமனின் தென்பகுதியை கடல் கொண்டதினால் யமன் மரணத்தின் தெய்வம் எனவும் இறந்தோர் தென்புலத்தார் எனவும் பின்னர் மக்களிடை வழக்குகள் தொடங்கின எனவும் குறிப்பிடுகின்றார். அத்துடன் மகாபாரதத்தில் தீர்த்த யாத்திரைக்கு மதுரை வந்த அர்ஜுனன் பாண்டி நாட்டை ஆண்ட சித்ராங்காதையை மணந்து பப்புராகனை பெற்ற கதையையும் குறிப்பிட்டு இவையெல்லாம் பெண்களின் ஆட்சி வரலாற்றுக்கு முற்பட்ட தமிழகத்தில் இருந்தமையை உறுதி செய்யும் செவிவழி செய்திகளின் புனைகதை நிலைகள் என்கிறார். அத்துடன் திருவி திருவிதாங்கூர் அரசின் அரசுரிமை பெண் வழி செல்கிறது. அரசின் அரசனின் மருமகன் அல்லது மருமகளே இளைய அரசர் அல்லது இளைய அரசியாக்கப்பட்டனர் என இந்திய கலாச்சாரத்தில் திராவிட மூலங்கள் என்னும் நூலில் கே ஏ நீலகண்ட சாஸ்திரி குறித்துள்ளமை திராவிட பாரம்பரியத்தில் பெண்வழி அரசுரிமை சென்றதை உறுதி செய்து பெண்களின் ஆட்சியில் வரலாற்று பிறப்புக்கால தமிழ தமிழகம் இருந்தது என்பதை வலுப்படுத்துகின்றது. இனி சிந்துவெளி நாகரிக காலத்து பங்களிப்பு. சிந்துவெளி ஆய்வுகள் வெளிவந்த பொழுது அங்கு வாழ்ந்த பெண்களின் உயர் வாழ்வு குறித்த சான்றுகள் கிடைத்தன. சிந்துவெளி நாகரிக காலத்தில் ஆதிக்க குழுக்களில் பெண்கள் ஆதிக்கம் செலுத்தி அதிகாரம் செய்த சமுதாய அமைப்பு நிலவியது என எஹ்ரன் எஹ்பெக்ஸ் தனது இந்தியாவில் தாயுரிமை என்ற நூலில் குறித்துள்ளார். மேலும் தமிழறிஞர்கள் சாமி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்திலும் சுப்பிரமணியம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டிலும் தாய்வழி சமுதாய அமைப்பு தமிழரிடை நிலவியதாக முடிவு செய்துள்ளனர். ஆயினும் தமிழர்களிடையே பெண்வழி சொத்துரிமைக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் தன்மையான பெண் முதன்மைப்படுத்தலே காணப்பட்டது அல்லாமல் பெண் ஆதிக்க குழுவின் அதிகார சக்தியாக முதன்மை பெற்ற முறைமை காணப்படவில்லை என்னும் கருத்தும் இதனால் தாய்வழி சொத்துடைமை சமுதாயமே காணப்பட்டது என்பதும் இதன் வழி சங்க காலத்தில் பெண்மை மயப்படுத்திய சமுதாயமே நிலவியது என்பதும் சிந்தனைக்குரியன. ஆனால் தேவி பிரசாத் சட்டேபாத்பாய, சரத் பட்டேல் போன்ற வங்கத்து ஆய்வாளர்கள் இந்தியாவில் கார்ல்மார்க்ஸ் கூறும் ஆதி பொதுவுடைமை சமுதாயம் நிலவிய காலத்தில் பெண் ஆதிக்க முதன்மையுடன் திகழ்ந்தாள் என்கின்றனர். மருதத்திணை குறித்த ஆய்வினை இரண்டாயிரத்தி மூன்றில் செய்த வாசுகி சொக்கலிங்கம் வரலாற்றுக்கு முற்பட்ட காலத்தில் திராவிட இனத்தினரான தமிழரிடையே தாய்வழி சமூக அமைப்பு நிலவியது, சங்ககால தொடக்கத்திலும் அது தொடர்ந்தது என்பதை மேலும் உறுதி செய்கிறார். இலங்கையில் விஜயன் என்னும் வேற்று நாட்டு வேற்றின இளவரசன் தரை இறங்கிய பொழுது அங்கு அழகு எல்லாம் ஒருங்கு திரண்டவள் குவி சக எய்னி குவைனி என்னும் தூய Tamil பெயரையுடைய குவைனியின் ஆட்சியில் இலங்கை இருந்தது என்பதை மகாவம்சம் உறுதி செய்கிறது. மேலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில் மானிடவியல் மானிடியலாளரான ரொபர்ட் பிரிவோல்ட் செய்த ஆய்வுகளின் தொகுப்பான அந்நியர் என்னும் நூல் உலகில் தாய்வழி சமுதாயம் தொல்குடிகளிடை நிலவியதையும் உறுதி செய்கிறது. பொருளாதார அசைவில் பெண்களின் பங்களிப்பு. குழந்தைகளை பெற்று பராமரிப்பதனால் மட்டுமல்லாது வாழ்வின் இன்றியமையாத பல தேவைகளை பூர்த்தி செய்யும் உற்பத்தியாளர்களாகவும் பெண்கள் திகழ்ந்ததினால் ஆதி முதல் சமூக அமைப்பு தாய்வழி சமூகமே என்று நிறுவினார். இவர் ஏங்கல்ஸ் முன்வைத்த உழைப்பு பற்றிய கோட்பாட்டினை தமது ஆராய்ச்சிக்கு ஆதாரமாக கொண்டிருந்தார் என பெண்ணிலைவாத ஆய்வாளர்கள் குறிப்பிடுகின்றனர். மேலும் உலகில் முதன் முதலில் சிறுநில விவசாயத்தை தோற்றுவித்தவர்களில் தமிழிச்சிகளும் அடங்குவர் என்பது கலாநிதி தாவீது அடிகள் போன்றோரின் ஆய்வு முடிவாகவும் உள்ளது. தமிழிச்சிகளே சிறு விவசாயத்தில் ஈடுபட்டு தமிழரின் உழைப்புக்கான செல்நெறியை தோற்றுவித்தனர் என்பதற்கு வள்ளி தினைப்புனம் காத்த கதை இன்றும் மக்கள் இலகுவாக விளங்கும் உதாரணமாக திகழ்கிறது. இந்த வகையில் தமிழர்களின் தேசிய உருவாக்கத்தில் Tamil பெண்களின் வகிபாகம் தமிழர்களுடைய உழைப்பு என்னும் காரணியும் நிலம் என்னும் மூலதனமும் கண்ட மாற்றங்களுடன் நேரடி தொடர்புள்ளதாகவே காணப்படுகிறது. குறிஞ்சியில் ஆண் உணவு தேடும் வாழ்க்கையும் பெண் உணவு உற்பத்தி செய்யும் வாழ்க்கையும் கொண்டிருந்தமை அக்காலத்தில் தாய்வழி சமுதாயத்தை தமிழரிடை தோற்றுவித்தது. உற்பத்தியின் மூலதனமாக அமையும் நிலம் பெண்களுக்கு சொந்தமானதாகவே இருந்தது. தாயம் என்ற சொத்தை குறிக்கும் பழந்தமிழ் சொல் தாயது என சொத்து பெண்ணுரிமைக்குரியது என்னும் உணர்விலே உணர்விலேயே தோற்றம் பெற்றது. மருதத்தில் பெருநில விவசாயத்தின் தோற்றம் வரை முல்லையிலும் பெண்ணே உணவை உற்பத்தி செய்தலில் ஈடுபட்டாள். இதனால் தான் முல்லை பொருள் வளத்தின் முதுகெலும்பாக திகழ்ந்த மாடு பின்னர் பெண்ணை குறிக்கும் சொல்லாகி இன்றும் தமிழகத்தில் மணமாகி வரும் பெண்ணை மாட்டுப் பெண் எனவே அழைக்க வைக்கிறது. அடுத்ததாக சங்க இலக்கியத்தில் பெண்களின் பங்களிப்பு எவ்வாறு இருந்தது என்பதற்கு ஏற்கனவே என்னுடைய சகோதரி உமா மகேஸ்வரியும் பேராசிரியர் திலகவதியாரும் பேராசிரியர் விஜயலட்சுமியும் உங்களுக்கு ஏற்கனவே நிறைய உதாரணங்களை கொடுத்திருக்கிறார்கள். அந்த வகையில் நானும் சில உதாரணங்களை அவர்கள் அவர்களுடைய உதாரணங்களை தொடர்ந்து தரலாம் என்று நம்புகிறேன். சங்ககாலத்து ஆரம்பகால தமிழர் சமுதாயம் தாய்வழி சமுதாய அமைப்பை கொண்ட பெண்ணால் தேச உருவாக்கம் பெற்ற தொன்மை வரலாற்றை கொண்டிருந்தது என்பதற்கு பல உதாரணங்கள் சங்க இலக்கியங்களில் உள்ள. அகுதை, அன்னிமிஜிலி போன்ற வீர பெண்கள் குறித்த சங்ககால தகவல்கள் அப்பெண்கள் அரச குலத்தவர் என்ற பின்னணியிலேயே அவர்களுக்கு பெருமை அளிக்கிறது. செம்பொன் சிலம்பின் செறிந்த குரங்கின் அங்கலுள் மாமை அகுதை தந்தை அண்ணல் யானை அடுபோர் சோழர் என்னும் அகநானூற்று தொன்னூற்றாறாவது பாடலில் அடுபோர் சோழனின் மகள் அகுதை குறி குறிக்கப்படுகிறாள். அடுத்து அகம் எழுபத்தி ஆறாவது பாடலில் அகுதை பெண்ணரசியாக நாளோக்களத்தில் அமர்ந்து களிறும் அணிகலன்களும் பரிசில் வழங்கியமை குறிக்கப்படுகின்றது. இன்கடன் கல்லின் அகுதை களிற்றொடு நன்கலன் ஈயும் நான் மகள் இருக்க என அமைகிறது அப்பாடல் வரிகள். ஆனால் அகநானூற்று உரையாசிரியர்கள் இவ்வரிகளுக்கு உரை செய்கையில் அகுதையை ஆணாக உரை செய்வதும் அல்லாமல் சங்ககாலத்தில் பெண்கள் ஆட்சி புரிந்ததில்லை என்ற கருத்தையும் பதிவாக்கி சென்றுள்ளனர். இவைகள் எல்லாமே சங்ககாலத்தின் ஆரம்ப காலத்தில் தாய்வழி சமுதாயம் இருந்து சங்ககாலத்தின் பிற்பகுதியில் அது ஆணை முதன்மைப்படுத்தின சமுதாயமாக மாறியது என்பதை தெளிவாக்குகின்றன. சங்ககாலத்து வாழ்வின் உயர்நிலை காரணமாக தமிழகத்தில் தமிழர் அல்லாதோரின் மேலா